ஹே அஜிதா விஜிதா, எங்கம்மா இருக்கீங்க? நல்ல நாள் அதுவுமா புது ட்ரெஸ் போட்டுட்டு இந்த பிள்ளைங்க எங்க போச்சுன்னே தெரியல. எங்க போறேன்னு சொல்லிட்டும் போறதில்ல. அஜிதா விஜிதா.
அம்மா அம்மா, நாங்க இங்க இருக்கோம்மா. நாங்க லல்லி பப்பு கூட தான் விளையாட போயிருந்தோம்.
அத சொல்லிட்டு போய் விளையாட மாட்டீங்களாமா?
சாரிம்மா, இனிமே சொல்லிட்டு போயே விளையாடுறோம். அம்மா அம்மா, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி தானே?
ஆமாம்மா.
நம்ம எப்பம்மா விநாயகர் வாங்கி பூஜை பண்ண போறோம்?
தெரியலம்மா, அப்பாவை தான் கேட்கணும்.
அப்பா எங்கம்மா?
அவர் உள்ள குளிச்சுக்கிட்டு இருந்தாரு, வரட்டும் கேப்போம்.
அஜிதா விஜிதா, சாப்பிட்டீங்களாமா?
சாப்பிட்டோம்ப்பா, சாப்பிட்டோம்ப்பா. அப்பா அப்பா, நாம எப்பப்பா விநாயகர் வாங்க போறோம்?
வாங்கலாமா, சாயந்தரமா பூஜை பண்ணலாம்.
சாயந்தரமா? எல்லாருமே பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கப்பா, நாம மட்டும் ஏன் சாயந்தரமா பூஜை பண்ணணும்?
அப்பாவுக்கு ஆபீஸ்ல ஒரு சின்ன வேலை இருக்குமா, அதை முடிச்சுட்டு வந்து நாம சாயந்தரமா பூஜை பண்ணலாம், சரியா?
சரிப்பா சரிப்பா.
ஏமா ரோஜா, நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஏங்க, இன்னைக்கு உங்களுக்கு லீவ் இல்லையா?
இல்லம்மா, ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன். பாய் கண்ணுங்களா, அப்பா வரும்போது விநாயகரும் பூஜை சாமான்களும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
பாய்ப்பா பாய்ப்பா.
அஜிதா விஜிதா, என்ன விளையாடும் போது பாதியிலேயே வந்துட்டீங்க?
ஏய் வாங்க பிள்ளைகளா, சாப்பிட்டீங்களா இல்லையா? அத்தை தோசை சுட்டு தரட்டுமா?
வேணாங்க அத்தை, நாங்க சாப்பிட்டோம். அம்மா சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு தான் வேலைக்கு போனாங்க.
லல்லி பப்பு, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியில எங்க அப்பா சாயந்தரம் வரும்போது விநாயகர் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. நம்ம பூஜை பண்ணலாம்.
ஐயா ஜாலி ஜாலி. அப்ப இன்னைக்கு நாம சுண்டல் கொழுக்கட்டை எல்லாம் சாப்பிட போறோமா?
ஆமா குட்டீஸ், நீங்க விளையாடிட்டு இருங்க, நான் போய் சுண்டல் கொழுக்கட்டை எல்லாம் ரெடி பண்றேன்.
ஹாய் அஜிதா விஜிதா, எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம் பிங்கி, நீ எப்படி இருக்க? சிங்கியும் மிங்கியும் எங்க? ஏதோ வந்துட்டு இருக்காங்க. Hi Ajitha Vijitha. Hi Chinki Minki, வாங்க வாங்க. ஹே சிங்கி மிங்கி பிங்கி, விநாயகர் சதுர்த்திக்கு புது ட்ரெஸ்ஸா போட்டு நல்லா கலக்குறீங்க போல இருக்கே.
ஆமா அஜிதா, எங்க அப்பா ஃபாரின்ல இருந்து இந்த Dress அனுப்பி இருந்தாரு. நேத்து தான் இந்த Dress வந்துச்சா. அம்மா கிட்ட அடம் பிடிச்சு நாங்க இன்னைக்கு வாங்கி இதை போட்டுக்கிட்டோம். ஏய் சூப்பர்ப்பா, ட்ரெஸ்ஸும் கேப்பும் ரொம்ப அழகா இருக்குது. எங்க Dress நல்லா இருக்கா? நல்லா இருக்கா ஜி, உங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸும் சூப்பரா இருக்கு. அச்சச்சோ, நாங்க சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்கோம். என்ன மிங்கி சொல்லு. எங்க காலனில நிறைய விநாயகர் வச்சிருக்காங்க. நாங்க அந்த விநாயகர்லாம் சுத்தி பார்க்க போறோம். நீங்களும் வரீங்களா? நம்ம எல்லாரும் ஜாலியா சேர்ந்து சுத்தி பார்க்க போகலாம். அஜி அஜி வா, ஜாலியா இருக்கும், நாம பார்க்க போகலாம். இரு விஜி, அம்மா கிட்ட சொல்லாம போனா அம்மா திட்டுவாங்க. அதனால நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன். சரி அஜி. மா, அம்மா, அம்மா, அம்மா.
என்னம்மா சொல்லுங்க.
அம்மா, சிங்கி மிங்கி பிங்கி எங்களை விநாயகர் பாக்குறதுக்காக கூப்பிடுறாங்கம்மா. நாங்க அவங்க காலனில போய் பார்த்துட்டு வரவா?
சரிம்மா, ஓரமா போயிட்டு பத்திரமா வரணும், சண்டை போடாம இருக்கணும், என்ன சரியா? லல்லி, பப்பு, நீங்களும் இவங்க கூட போயிட்டு வாங்களே.
அஜிதா விஜிதா, நாங்களும் உங்க கூட வரோம், ஜாலியா இருக்கும்ல. வேணாம் பப்பு, அம்மா வீட்டை விட்டு எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, வந்தா திட்டுவாங்க.
லல்லிமா, அம்மா வந்தா நான் சொல்லிக்கிறேன், நீயும் பப்புவும் அக்காங்க கூட போயிட்டு வாங்க, சரியா?
சரிங்க அத்தை, போயிட்டு வரோம்.
ஆண்டி, நாங்க எல்லாரும் போயிட்டு வரோம்.
சரி சரி, எல்லாரும் ஓரமா பார்த்து போயிட்டு வாங்க. சிங்கி, மிங்கி, பிங்கி வரும்போது நீங்களும் வாங்க. சாயந்தரம் எங்க வீட்லயும் பூஜை இருக்கு, அதனால நீங்களும் வந்து கலந்துக்கோங்க, சரியா?
சரிங்க ஆண்டி, கண்டிப்பா வரோம்.
ஐயா ஜாலி ஜாலி, இன்னைக்கு ஊர் சுத்த போறோமே, விநாயகர் பார்க்க போறோமே, ஜாலி ஜாலி. அக்கா இவங்க யாரு?
லல்லி, பப்பு இவங்க எங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ். இது பிங்கி, இது மிங்கி, இது சிங்கி.
என்னது சங்கி மங்கியா?
ஹே, எங்க பேரு சங்கி மங்கி இல்லடா, சிங்கி, இவ மிங்கி.
என்ன இப்படிலாமா பேரு வைப்பாங்க? டேய் பப்பு, பெரியவங்க அப்படிலாம் பேசக்கூடாது. சாதிக்கா சாதிக்கா, எனக்கு வாயிலேயே பேரு நுழையவே இல்லையா, அதனால தான் நான் அப்படி சொல்லிட்டேன். சாதிக்கா சாதிக்கா.
உனக்கு எந்த பேரும் வாயில வராதுடா, நீயே குட்டியா தான் பேசுற. அதனால நீ எங்களை அக்கானே கூப்பிடு, சரியா?
செடிக்கா செடிக்கா கோச்சுக்காதீங்க. செடி செடி வாங்க, எல்லாரும் போகலாம்.
ஏ அஜிதா விஜிதா, இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய பிள்ளையா இருந்து. வாவ், சூப்பரா இருக்கு.
ஆமாக்கா, சூப்பரா இருக்குதுல.
சூப்பருங்கிறது இவன் வாயிலேயே வரலையா? அத சொல்றான் பாரு. ஹே மிங்கி, அவன் சின்ன பையன், அவன் அப்படித்தான் பேசுவான். நாம சின்ன குழந்தையா இருக்கப்ப இப்படித்தானே பேசியிருப்போம். சரி, சண்டை போட்டுக்காதீங்க கைஸ், வாங்க நாம எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்க்கலாம்.
ஆமா ஆமா, நம்ம சுண்டல் சாப்பிட தானே வந்தோம். வாங்க போய் ஃபர்ஸ்ட் சுண்டல் வாங்கலாம். நம்ம சுண்டல் சாப்பிட வரலடா, சாமி பார்க்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சுண்டல் சாப்பிடலாம். சட்டிக்கா சட்டிக்கா,
இங்க பாருங்க, சாமிக்கு எருக்கம்பூ மாலை, அருகம்புல் மாலையெல்லாம் போட்டிருக்காங்க. அதுவும் பாருங்க, சுத்தி சுத்தி செவ்வந்தி பூவெல்லாம் வச்சு எவ்வளவு அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்கல்ல. ஆமா பிங்கி, டெக்கரேஷன்லாம் சூப்பரா இருக்கு. அங்க பாரு, ஒரு பால் கணேஷ் இருக்காரு.
பால் கணேசா அப்படின்னா?
விநாயகர் உன்ன மாதிரி சின்ன பிள்ளையா இருந்தப்போ எடுத்தது அது.
ஓ, குட்டி கணேசா?
ஆமா ஆமா, இந்த சைடு பாருங்க, யானை வச்சிருக்காங்க. வாவ், அழகா இருக்குல்ல. அதுவும் வெள்ளை கலர்ல யானை, பெரிய யானை, அப்புறம் ஒரு குட்டி யானை, ரெண்டு யானை வச்சிருக்காங்க. அழகா இருக்குல்ல.
ஆமாக்கா, ரொம்ப அழகா இருக்குது.
ஆமா லல்லி, விநாயகர் சதுர்த்தினாலே விநாயகருக்கு விதவிதமா அலங்காரம் பண்ணி அவருக்கு பிடிச்சதெல்லாம் படைச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். அதுதான் விநாயகர் சதுர்த்தி. சரி வாங்க, எல்லாரும் போய் சாமி கும்பிடலாம். ஹே கைஸ், இங்க பாத்தீங்களா, இந்த விநாயகர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்காருல்ல. இவர் என்ன வித்தியாசமா இருக்காருன்னு சொல்ற? இவர் பின்னாடி பாத்தீங்களா, ஓம் அப்படின்னு போட்டிருக்கு. அட ஆமா, ஓம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பின்னாடி டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க. அழகா இருக்குல்ல. ஆமா விஜி, நல்லா இருக்கு பாரு. பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணிருக்காங்க. பிளாஸ்டிக் பூ, அப்புறம் செவ்வந்தி பூ, எருக்கம்பூ, இதெல்லாம் வச்சு அவரை ஃபுல்லா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க பாரு. சூப்பரா இருக்குல்ல. ஆமா சிங்கி, சூப்பரா இருக்கு.
அக்கா அக்கா, இங்க கொதக்கட்டை தராங்க போல.
எப்ப பாரு இந்த பாப்பாவுக்கு சாப்பாடு சாப்பாடு தான். ஃபர்ஸ்ட் விநாயகரை நல்லா பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொழுக்கட்டை சாப்பிடலாம். எங்க போனாலும் இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்க நீ.
நம்ம வேகமா சாமி கும்பிட்டுட்டு கொதக்கட்டை வாங்கடா. வாங்க வாங்க.
ஹே சிங்கி, மிங்கி, லல்லி, இங்க பாருங்க, இந்த விநாயகர் அழகா இருக்காருல்ல. அப்படியே கோயில்ல இருக்க விநாயகர் மாதிரியே இருக்காருல்ல.
ஆமா விஜிகா, இவர் ரொம்ப அழகா இருக்காரு.
விஜி, டெக்கரேஷனும் பாரு, சேம் கலர்லயே கொடுத்திருக்காங்க. டெக்கரேஷனுக்கு அழகா மயில் வச்சிருக்காங்க பாரு. சூப்பரா இருக்குல்ல இந்த மயில். அங்க பாரு, குட்டியா ஒரு குருவி கூட வச்சிருக்காங்க. மாலை பாரு, வித்தியாசமா ரொம்ப அழகா இருக்குல்ல. இங்க கொழுக்கட்டை தராங்க போல, வேற வேற கொழுக்கட்டை தராங்க. ஆமா, என்ன பப்பு, நீ ஒண்ணுமே பேசாம இருக்க?
போங்கக்கா, நீங்க கொழுக்கட்டை கேட்டாலும் தப்புன்னு சொல்வீங்க, கேட்கலைனாலும் தப்புன்னு சொல்வீங்க. நான் என்னதான் பண்ணுறது?
<laughs> இங்க பாரு, இந்த பப்பு பண்றது ரொம்ப காமெடியா இருக்கு. ஏன் அஜி விஜி, இவன் கூட விளையாடுறது உங்களுக்கு பொழுது நல்லா போகும்ல?
ஏய், நீங்க சும்மா சும்மா வந்ததுல இருந்து அவனை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
யாரு நாங்க அவனை கிண்டல் பண்றோமா? அவன் தான் எங்களெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். நல்லா குட்டியா இருந்துகிட்டு வாய் தான் நல்லா பெருசா இருக்கு.
நீங்க போய் சாமி கும்பிடுங்க, நான் போய் கொழுக்கட்டை வாங்கிட்டு வரேன். உங்க எல்லாத்துக்குமே சேர்த்து வாங்கி விட்டுட்டு வாங்க, வந்து சாப்பிடுங்க.
அச்சோ, வீட்டுக்கு வேற போகணும், டைம் ஆகுது, அப்பா வந்துருவாரே.
இரு விஜி, இங்க பக்கத்துல இன்னொரு அழகான விநாயகர் வச்சிருக்காங்களா, நியூ மாடல் விநாயகரா, அதை மட்டும் பார்த்துட்டு போயிடலாம்.
சரி மிக்கி, போகலாம்.